Hi friends, welcome to Top seven Tamil. இந்த வீடியோவில் வந்து தமிழில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் சிலபஸ் பேஸ்டாக அகர முதலி தான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ அகர முதலி என்றால் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஆங்கிலத்தில் வந்து டிக்ஷனரி சொல்கிறோம் பார்த்தீங்களா? ஸோ அதுதான் வந்து அகராதி, அகர முதலி அப்படின்னு வந்து சொல்லப்படுது. ஸோ இது நம்மளுக்கு ஒரு டாப்பிக்காக வந்து கொடுத்துருக்காங்க சிலபஸில். ஸோ இதில் இருக்க பாயிண்ட்ஸு கொஷின்ஸ் வந்து இன்றைக்கி வந்து நம்ம ரெஃபர் பண்ணலாம். ஓகேங்களா? வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். இது வந்து நம்ம எந்தெந்த துறையில் எப்படி வந்து அகர முதலிகள் வந்து வெளியிட்டிருக்காங்க, அதே மாதிரி யார் வந்து முதல் அகர முதலி இந்த துறையில் வந்து வெளியிட்டிருக்காங்க, ஸோ இது எல்லாமே வந்து இந்த வீடியோவில் வந்து இருக்குது. வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். ஓகேங்களா? பேசிக்லேருந்து நம்ம எல்லா பாயிண்ட்ஸுமே வந்து ரெஃபர் பண்ணலாம். அகர முதலி வரலாறு. அகரம் ஆதி என்னும் சொற்களின் சேர்க்கையே வந்து அகராதி, டிக்ஷனரி நம்ம சொல்லுவோம் இல்லையா, அதுதான் அகரம் ஆதி என்னும் சொற்களின் சேர்க்கையே வந்து அகராதி. ஆதி என்பதற்கு முதல் என்பது உட்பட பல பொருட்கள் வந்து இருக்கு. ஆதினா முதல் அப்படின்னு அர்த்தம். ஒரு மொழியில் உள்ள எல்லா சொற்களையும் அகர வரிசையில் அமையும்படி ஒரு சேர தொகுத்து விளக்கும் நூல் தான் வந்து அகராதி. அகராதி டிக்ஷனரி அப்படின்னா என்ன அப்படின்னா, இப்போ ஆங்கிலத்தில் வந்து ஆல்ஃபபெட்டிக்கல் ஆர்டர்ஸ் ஏலேருந்து இசட் வரை என்னென்ன வார்த்தைகள் இருக்கோ, ஸோ அதுக்கான அந்த எப்படி நம்ம சிலபஸ் பிரித்து எழுதுவோம், அதே மாதிரி பார்த்திங்கன்னா அதுக்கான தமிழ் அர்த்தம் என்ன அப்படின்னு நம்மளுக்கு கொடுத்துருப்பாங்க. அதே மாதிரி தமிழையும் வந்து அகர முதலி அகராதிகள் வந்து இருக்குது. ஓகேங்களா? ஸோ அதுதான் ஒரு மொழியில் உள்ள எந்த மொழியாக இருந்தாலும் அந்த மொழியில் உள்ள எல்லா சொற்களையுமே அகர வரிசைப்படி அமையும்படி ஒரு சேர தொகுத்து விளக்கும் நூல். தமிழ் அகர வரிசை எடுத்தோன்னா உயிரெழுத்து வரிசை, மெய்யெழுத்து வரிசை, உயிர்மெய் எழுத்துக்கள் வரிசை அப்படி எடுத்துக்கலாம். ஓகேங்களா? ஸோ இதான் வந்து அகராதி. அகராதி என்னும் சொல் தற்போதைய வழக்கில் எவ்வாறு வந்து அழைக்கப்படுது அப்படின்னா அகர முதலி அப்படின்னு அழைக்கப்படுது. நம்மளுக்கு ஸ்டாண்டர்ட் புக்லையுமே அகர முதலி அப்படின்னு தான் வந்து கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? அகராதி என்னும் சொல் வந்து தற்போதைய வழக்கில் அகர முதலி என அழைக்கப்படுது. தமிழ் அகர முதலி வரலாற்றில் செம்பாதி இடத்தை பெறும் சொற்பொருள் துறை நூல்கள் வந்து நிகண்டுகள் அப்படின்னு அழைக்கப்படும். ஸோ நிகண்டுகள் அப்படின்றதும் அகர முதலியோட சேரும். நிகண்டுகளில் பழமையானது எது அப்படின்னா சேந்தன் திவாகரம் நிகண்டு. நிகண்டுகளில் பழமையானது சேந்தன் திவாகரம் நிகண்டு. சேந்தன் திவாகர நிகண்டினுடைய ஆசிரியர் வந்து திவாகர். சேந்தன் திவாகரம் என்ற நிகண்டை எழுதியவர் திவாகர். தற்போது வரை எத்தனை நிகண்டுகள் வந்து தோன்றியிருக்குன்னா இருபத்தைந்து நிகண்டுகள் வந்து தோன்றியிருக்கு. நிகண்டுகனாலும் அகர முதலினாலும் அகராதினாலும் ஒன்றுதான். தற்போது வரை இருபத்தைந்து நிகண்டுகள் வந்து தோன்றியிருக்கு. நிகண்டுகளில் சிறப்பு வாய்ந்தது வந்து சூடாமணி நிகண்டு. சூடாமணி நிகண்டை இயற்றியவர் மண்டலபுருடர். நிகண்டுகளில் சிறப்பு வாய்ந்தது சூடாமணி நிகண்டு. சூடாமணி நிகண்டை இயற்றியவர் வந்து மண்டலபுருடர். முதன் முதலாக அகராதி என்னும் சொல் எந்த நூலில் வந்து இடம்பெற்றுள்ளது அப்படின்னா திருமந்திரத்தில் இடம்பெற்றிருக்கு. முதன் முதலாக அகராதி என்னும் சொல் எந்த நூலில் வந்து இடம்பெற்றுள்ளது அப்படின்னா திருமந்திரம். திருமந்திரத்தை எழுதியவர் வந்து திருமூலர். அகராதி ஈரென் கலந்த, இது வந்து திருமந்திரத்தில் ரெண்டாயிரத்தி அறநூற்றி ஐம்பத்தி ஒன்றாவது பாடல். ஸோ இந்த பாடலில் திருமந்திரத்தில் அகராதி என்னும் சொல் வந்து முதன் முதலில் இடம்பெற்றிருக்கு. அதெல்லாம் முக்கியமான பாயிண்ட்டு. அகராதி என்னும் சொல் முதன் முதல்ல எந்த நூலில் வந்து இடம்பெற்றது அப்படின்னா திருமந்திரத்தில். திருமந்திரத்தை இயற்றியவர் வந்து திருமூலர். எந்த வரியில் வந்திருக்குன்னா ரெண்டாயிரத்தி அறநூற்றி ஐம்பத்தி ஒன்றாவது வரியில் பாடலில் அகராதி ஈரன் கலந்த அப்படின்ற வரியில் வந்து இடம்பெற்றிருக்கு. தமிழில் தோன்றிய முதல் அகர முதலி வந்து சதுரகராதி. தமிழில் தோன்றிய முதல் அகர முதலி சக சதுரகராதி. சதுரகராதியை இயற்றியவர் வந்து வீரமாமுனிவர். சதுரகராதியை இயற்றியவர் வீரமாமுனிவர். சதுர் என்பதன் பொருள் வந்து நான்கு. சதுரகராதியில் சதுர் என்பதன் பொருள் வந்து நான்கு. எந்த நூல் பெயர், பொருள், தொகை, தொடை என நான்கு வகைகளில் தனித்தனியாக பொருள் விளக்கம் வந்து அளிக்கப்பட்டிருக்குன்னா சதுரகராதியில். சதுரகராதியில் ஒரு பெயர் இருக்குது, அதுக்கான பொருள் இருக்குது, அது எந்த தொகை, தொடை என்ன நான்கு வகையிலுமே தனித்தனியாக வந்து பொருள் விளக்கத்தோடு வந்து கொடுத்துருக்காங்க சதுரகராதியில். சதுரகராதியை எழுதியவர் வந்து வீரமாமுனிவர். வீரமாமுனிவர் உருவாக்கிய அகர முதலிகள்லாம் என்னென்ன அப்படின்னு பார்த்தோன்னா தமிழ் லத்தீன் அகரம் அகராதி, லத்தீன் தமிழ், தமிழ் பிரெஞ்சு, பிரெஞ்சு தமிழ், போர்ச்சுகீசிய லத்தீன் தமிழ் அகராதி. இது எல்லாத்தையும் எழுதியவர் வந்து உருவாக்கியவர் வந்து வீரமாமுனிவர். தமிழ் தமிழ் அகராதி யாரால் வெளியிடப்பட்டது? ஆன்சர் லெவியால், லெவி ஸ்பால்டிஷால் வந்து வெளியிடப்பட்டது. தமிழ் சொல்லகராதி யாரால் வெளியிடப்பட்டது? ஆன்சர் யாழ்ப்பாணம் கதிரைவேலரால் வந்து வெளியிடப்பட்டது. தமிழ் சொல்லகராதியை வெளியிட்டவர் யாழ்ப்பாணம் கதிரைவேலர். யாழ்ப்பாணம் கதிரைவேலர் எழுதிய தமிழ் சொல்லகராதி எவ்வாறு வந்து அழைக்கப்படுகிறது? ஆன்சர் சங்க அகராதி எனவும் வந்து அழைக்கப்படுது. யாழ்ப்பாணம் கதிரைவேலர் தான் முதன் முதலில் தமிழ் சொல்லகராதியை வந்து வெளியிட்டார். இந்த தமிழ் சொல்லகராதி, இவர் வெளியிட்ட தமிழ் சொல்லகராதி சங்க அகராதி எனவும் வந்து அழைக்கப்படுது. இதில் இந்த அகராதியில் சொல்லின் மூலம் தருதல், மேற்கோள் அமைத்தல் என்னும் மரபு வந்து பின்பற்றப்படுது. தமிழ் பேரகராதி என்ற பெயரில் தொகுத்து அகரமுதலி வெளியிட்டவர் வந்து குப்புசாமி. தமிழ் பேரகராதியை வெளியிட்டவர் குப்புசாமி. படங்களுடன் கூடிய ஒரு அகரமுதலியை வெளியிட்டவர் வந்து ராமநாதன். படங்களுடன் கூடிய அகரமுதலியை வெளியிட்டவர் ராமநாதன். ராமநாதன் எழுதிய படங்களுடன் கூடிய ஓர் அகரமுதலி எந்த பெயரில் வந்து வெளிவந்ததுன்னா தமிழ் அகராதி என வெளிவந்தது இருபதாம் நூற்றாண்டில். தமிழ் ஆங்கில பேரகராதியை வெளியிட்டவர் வின்ஸ்லோ. தமிழ் ஆங்கில பேரகராதியை வெளியிட்டவர் வந்து வின்ஸ்லோ. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு தற்கால தமிழ் சொல் அகராதியை வெளியிட்டவர் பவானந்தம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு தற்கால தமிழ் சொல் அகராதியை வெளியிட்டவர் பவானந்தம்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழாம் ஆண்டு மதுரை தமிழ் பேரகராதியை வெளியிட்டவர் பவானந்தம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழாம் ஆண்டு மதுரை தமிழ் பேரகராதியை வெளியிட்டவர் பவானந்தம். தமிழ் தமிழ் அகர முதலி யாரால் வெளியிடப்பட்டது? ஆன்சர் மு சண்முகத்தால் வந்து வெளியிடப்பட்டது. தமிழ் தமிழ் அகர முதலி என்ற பெயரில் தமிழ்நாட்டு பாடநூல் நிறுவனத்தால் வெளியிடப்பட்ட ஆண்டு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சில். தமிழ் தமிழ் அகர முதலி என்ற பெயரில் தமிழ்நாட்டு பாடநூல் நிறுவனத்தால் எப்போ வெளியிடப்பட்டதுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சில். இருபதாம் நூற்றாண்டில் வெளிவந்த மிகப்பெரிய அகர முதலி வந்து சென்னை பல்கலைக்கழக அகராதி. இது நன்கு திட்டமிட்டு முழுமையாக உருவாக்கப்பட்டது. தமிழ் லெக்சின் தமிழ் லெக்சிகன் தமிழ் லெக்சிகன் என்னும் பெயரில் ஆறு தொகுதிகளாக வந்து இந்த அகராதி வெளியிடப்பட்டது. தமிழ் சொற்பிறப்பியல் பேரகதாரி பேரகராதியை வெளியிட்டவர் வந்து தேவநேய பாவாணர். செந்தமிழ் சொற்பிறப்பியல் என்ற பேரகராதியை வெளியிட்டவர் தேவநேய பாவாணர். தேவநேய பாவாணர் செந்தமிழ் சொற்பிறப்பியல் பேரகராதியின் முதல் தொகுதி வெளியான ஆண்டு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சு. தேவநேய பாவாணரினுடைய செந்தமிழ் சொற்பிறப்பியல் பேரகராதியின் முதல் தொகுதி வெளியான ஆண்டு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சு. தேவநேய பாவாணர் செந்தமிழ் சொற்பிறப்பியல் பேரகராதியின் இரண்டாம் தொகுதி வெளியான ஆண்டு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணு. இதில் ஒவ்வொரு சொல்லினுடைய சொற்பிறப்பும் எப்படி சொற்கள் வந்து பிறக்குது, இனமொழி சொற்களுக்கான குறிப்புகள் வந்து இருக்குது. பதிப்பின் இறுதியில் வந்து தரப்பட்டிருக்கு. படங்களை தந்து இரண்டாவது அகர முதலி, படங்களோடு வந்த இரண்டாவது அகர முதலி வந்து தேவநேய பாவாணர் எழுதிய செந்தமிழ் சொற்பிறப்பியல் என்ற பேரகராதி. முழுமையாக கணினி உதவியுடன் உருவாக்கப்பட்டு வெளிவந்த முதல் தமிழ் அகர முதலி கிரியாவின் தற்கால தமிழ் அகராதி. விளக்க சொற்களோடு வந்த முதல் அகர முதலி வந்து கிரியாவின் தற்கால தமிழ் அகராதி. அகர முதலி என்ற சொல்லை வழக்கிற்கு கொண்டு வந்தவர் வந்து தேவநேய பாவாணர். தமிழ் கலைக்களஞ்சியங்களின் முன்னோடி என்று அழைக்கப்படுபவர் அபிதான கோசம். இது இலக்கிய புராண இதிகாச செய்திகளை கொண்டு இலக்கிய களஞ்சியமாக வந்து திகழ்கிறது. தமிழ் கலைக்களஞ்சியங்களின் முன்னோடி அபிதான கோசம் வெளியான ஆண்டு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டாம் ஆண்டு. எந்த கலைக்களஞ்சியம் இலக்கிய செய்திகளோடு அறிவியல் துறை பொருட்களையும் முதன் முதலாக சேர்த்து விளக்கம் தந்தது? ஆன்சர் அபிதான சிந்தாமணி. அபிதான சிந்தாமணி என்ற பெயரில் கலைக்களஞ்சியமாக தொகுத்து வெளியிட்டவர் வந்து சிங்காரவேலர். சிங்காரவேலர் அபிதான சிந்தாமணி என்ற கலைக்கஞ்சி களஞ்சியத்தை வெளியிட்ட ஆண்டு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலு.
தமிழ் வளர்ச்சி கழகம் முறையான முதல் கலை களஞ்சியத்தை தொகுத்து வெளியிட்டுள்ளது. இது எத்தனை தொகுதிகளாக வந்து வெளிவந்துள்ளது? ஆன்சர் பத்து தொகுதிகளாக வந்து வெளிவந்திருக்கு. இலக்கியங்களில் சொல்லப்பட்டுள்ள பெயர்கள், கதைகள், வரலாறுகள், பழக்க வழக்கங்கள் முதலியவற்றை தெரிந்து கொள்ள வேண்டிய தேவைகள் வந்து ஏற்பட்டது. இச்சிந்தனையின் விளைவாக தோன்றியவை தான் வந்து கலைக்களஞ்சியம். கலைக்களஞ்சியங்களை தொடர்ந்து துறை சார்ந்த புதிய சொற்களுக்கு விளக்கம் தர தோன்றியது கலைச்சொல் அகர முதலி. கலைக்கதிர் நிறுவன முயற்சியால் பொது அறிவு, உளவியல், புவியியல், ப புள்ளியியல், வரலாறு, வானவியல் முதலிய துறைகளுக்கும் கலைச்சொல் அகர முதலிகள் தொகுக்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது. அறிவியல் சார்ந்த துறைவாரியான கலைச்சொல் அகர முதலிகளை தொகுத்து வெளியிட்டவர் மணவை முஸ்தபா. அறிவியல் கலைச்சொல் களஞ்சியம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றாம் ஆண்டு வந்து வெளியானது. அகர முதலி ஒன்றை நாளும் படித்து வருவாய், நிகரில்லாத சொற்கள் நினைவில் நன்கு பெறுவாய் என்று அகர முதலி பெருமையை கூறியவர் வந்து பாரதிதாசன். ஸோ அகர முதலி டாப்பிக்கில் இருக்க பாயிண்ட்ஸ் தான் பார்த்தோம். ஸோ அகர முதலி டிக்ஷனரி அகராதி அப்படின்னா ஸோ நிறைய சொற்கள் வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும் எந்த ஒரு மொழியாக இருந்தாலும் அப்படின்னா அது வந்து யூஸ் ஆகாதான் வந்து பாரதிதாசன் கவிதையோடு நம்ம பாயிண்ட்ஸ் வந்து முடிச்சிருக்கோம் அந்த வீடியோவில். ஸோ அந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்துருந்தீங்க அப்படின்னா அகர முதலி டாபிக் வந்து கம்ப்ளீட் பண்ணிடலாம். ஸோ ரொம்ப சிம்பிளானதாக சில நூல்கள் வந்து முக்கியமாக வருது. அதே மாதிரி அகராதி வருது, யார் வந்து வெளியிட்டாங்க, எந்த ஆண்டு வெளியிட்டாங்க அப்படின்ற பாயிண்ட்ஸ்லாம் வருது. நோட் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக வந்து எப்படி வேணாலும் கொஸ்டின்ஸ் வந்து கேட்கலாம். ஓகேங்களா? ஒவ்வொரு டாப்பிக்கும் கிளியராக கொடுக்குறது வந்து எங்கள் வேலை. அது மாதிரி ஒவ்வொரு வீடியோவாக நம்ம தொடர்ந்து கொடுத்துட்ருக்கோம் சிலபஸ் பேசிக்காக. ஸோ ப்ரீவியஸாக கொடுத்துருக்க சிலபஸ் பேஸ்ட் டாபிக் வீடியோஸ் வந்து நீங்கள் மிஸ் பண்ணிட்டீங்கன்னா சேனலில் இருக்குது, நீங்கள் பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? ஸோ இதே மாதிரி அடுத்தடுத்த வீடியோவில் நம்ம ஒவ்வொரு முக்கியமான டாப்பிக்கில் ரெஃபர் பண்ணலாம். இந்த வீடியோ வாட்ச் பண்ணதுக்கு thank you.